ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லாமே பார்த்தீங்களா, தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம வந்து ஜோதிடத்துக்குள்ள வந்தே ஆகும். பழமையான நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மேயக்கூடிய இடம்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான இடத்துல இருக்கிற ஒரு கோயில். இதே இது உங்களுக்கு வந்து கடகம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து சர நீர் ராசி. அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை தெய்வம் இருக்கக்கூடிய ஸ்தலம் எங்கே இருக்கும்? அவங்க இருக்கிற ஏரியாவில் ஒரு ஆறு போகிற மாதிரியும், நீ அந்த ஆத்தங்கரையில் ஒரு மசூதி இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்க. அங்கே நீ வந்து தொழுகிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்க. அதுக்கு இடமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு படகுல இருக்கிறா. அப்படி இருக்கிறப்ப ஒரு கையில் வந்து இந்த தீச்சட்டி இருக்குவாங்க, அதை வச்சுருக்கிறாங்க. இன்னொரு கையில் வந்து
சார், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 12 வீடுகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே வந்து ஒரு ஒரு அதிர்ஷ்ட வீடுகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அந்த அதிர்ஷ்ட வீடுகள் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார் நம்ம நேயர்கள்.
ரொம்ப சந்தோஷம்மா. இந்த ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? 2 நிமிஷம் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கு கூட தெய்வம், அதிர்ஷ்ட வீடு, அதிர்ஷ்ட தெய்வம் இது பூரா மாறுபடும். அதை கண்டுபிடிக்கிறது தான் என்னோட அந்த ஜோதிட ஸ்ரீ முறை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் எந்த வீடு மிக மிக நல்லா இருக்கோ, அது 12ஆம் வீடாக கூட இருக்கலாம், 12ஆம் வீடாக இருக்கலாம், 8ஆம் வீடாக இருக்கலாம், 6ஆம் வீடாக கூட இருக்கலாம். அது வந்து அந்த ஜாதகத்தில் நல்லது செய்யணும்னு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டை தான் நம்ம வந்து அதிர்ஷ்ட வீடுன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சாதாரண ஆளுகளாக இருக்கிறோம், அன்னன்னைக்கு பொழப்ப ஓடிக்கு இருக்கிறோம்னு வைங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரன் தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு இதுதான் மிக மிக அதிர்ஷ்டத்தை தர மாதிரியான இருக்கும். அதனால தான் அவங்க வந்து இதைத்தான் விபரீத ராஜயோகம்னு அந்த நூல்களில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து 12ஆம் வீடு நல்லா இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அந்த 12ஆம் வீடு, அந்த 12ஆம் வீடு இருக்கிற எந்த வீடு அந்த ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை தரணும்னு இருக்கோ அந்த வீடு எந்த ராசியில் இருக்கணும்னு பார்க்கணும். மேச ராசியில் இருக்கா, ரிஷப ராசியில் இருக்கா, மிதுன ராசியில் இருக்கான்னு முதல் பார்க்கணும். சரிங்களா? இப்போ மேச ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேச ராசிக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்குது, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மேச ராசிக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கரடு, அது மழையும் இல்லாமல் ரொம்ப இதுவும் இல்லாமல் ஒரு கரடு மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டினா ஒரு செங்க காலவாசை, இல்லாட்டினா போலீஸ் குவார்ட்டர்ஸு அந்த மாதிரியாக இருக்கும். அது அந்த சார்ந்த இடத்துல இருக்குது. இதில் எது மெயின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரடு தான். அப்படி இடங்கள்ல அது பழமையான நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மேயக்கூடிய இடம்னு போட்டிருக்கான். அந்த மாதிரியான இடத்துல இருக்கிற ஒரு கோயிலை இப்போ எடுத்துட்டோம். அந்த கோயிலில் வந்து எத்தனையோ தெய்வம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ முதல்ல வந்து சூரியன் அந்த அதிர்ஷ்ட வீட்டுக்கு நல்லது செய்யும்னு இருக்கும் பட்சத்தில் சூரியனாக இருந்தால் சிவனை வழிபடணும், சரிங்களா? அப்போ அந்த கோயில் மேசராசி 12ஆம் இடம் வந்து அது நல்ல அதிர்ஷ்டத்தை தரணும்னு இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு கரட்டு மேலே இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும், சரிங்களா? இதே சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் அம்மனை வழிபடணும். இதே இது செவ்வாயாக இருக்கும் பட்சத்தில் சுப்பிரமணியரை வழிபடணும். இதே இது புதனாக இருக்கும் பட்சத்தில் அங்கே ஒரு அம்மன் தான், சரிங்களா? இல்லைன்னா பெருமா விஷ்ணுன்னு கூட சொல்லுவாங்க. விஷ்ணு தான் ஆலயமே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் அம்மன் வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக குரு வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும் இருந்தால் சாதாரணமாக பிள்ளையாரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு தட்சிணாமூர்த்தியை எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன்னு பார்க்குறப்ப பெருமாள், சரிங்களா? அதில் வந்து அமர்ந்த ஓலம் கிடந்த ஓலம்லாம் கணக்கு இருக்குது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு பெருமாளை நம்ம வழிபடணும். அதற்கு அடுத்தபடியாக சனி. சனின்றப்ப சபரிமலை சாஸ்தா, அப்படி இல்லாட்டினா ஐயனார், சரிங்களா? இவங்களை வழிபடணும். ராகு நல்லா இருக்காருன்னா துர்க்கையை வழிபடணும். கேது நல்லா இருக்காருன்னா இந்திரனை வழிபடணும். இந்த கிரகங்களுக்குரிய தெய்வத்தை நம்ம முதல் எடுத்துக்கிட்டோம். அதற்கு அடுத்தபடியாக அந்த ஒவ்வொரு ராசிக்குன்னு இருப்பிடம் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப இந்த மேச ராசி நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த இடத்த எடுத்துக்கிறோம்? ஒரு கரடாக இருக்கணும். கரடுனா எதுவுமே முளைக்காத இடமா இருக்குன்ற அவசியம் இல்லை. சமதளத்துலேருந்து கொஞ்சம் உயரமாக இருக்கணும். அந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா சரியாக போயிடும். இதே இது அப்படியே உங்களுக்கு வந்து ரிஷபமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரிஷபம்னு பார்க்குறப்ப கொஞ்சம் இந்த கரடு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஏதாவது விளையிற மாதிரி, குறிப்பாக வந்து ஒரு வயலாக இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அது வந்து நிலத்தத்துவ ராசி. ரிஷபராசின்றது நிலம். அது நிலத்துலையும் ஏதாவது நல்ல பொருள்கள் விளையிற மாதிரி இடமா இருக்கணும். வனம்னு கூட சொல்கிறாங்க. அதை விட நிலம்ன்றது பயன்படுற மாதிரி. ஏன்னா அதுக்கு அடையாளமே வந்து காளமாட்டை தான் சொல்கிறேன். காளமாடு மேய்ஞ்சிக்கு இருக்கிற மாதிரி உருவகப்படுத்துகிறேன். அப்போ அந்த இடம் வந்து கொஞ்சமாக செழுமையாக இருந்தால் தான் நான் புல் முளைக்க முடியும். அப்படி இடங்கள்ல இருக்கக்கூடிய கோயில், சரிங்களா? இப்போ ஸ்தலத்தை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். இனி வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரி சூரியன் நல்லதை செய்யணும் இருந்தாருன்னா சிவன், சந்திரன் நல்லது செய்யணும்னா அம்பாள், செவ்வாய்னா சுப்பிரமணியன், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். அது இது இல்லாமல் நமக்கு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும் கூட அதையும் கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு தெய்வம் வந்து பிரசித்தமாக இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுனம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காற்று ராசி, உபய காற்றுன்னு சொல்லுவோம். உபய காற்றுன்றப்ப ஒரு பிரயாணம் நடந்தக்கூடிய இடம் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கணும். அதே மாதிரி ஜன நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கலாம். ஒரு பக்கத்தில் ஒரு பூங்கா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு லைப்ரரி இருக்கலாம்.
ஒரு பெரிய சந்தை இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு வணிக ஸ்தலமாக இருக்கும் அந்த ஊர். இப்போ ஈரோடுனா இப்போ பக்கத்தில் எவ்வளவோ கிராமமாக இருந்தாலும் முக்கியமான வணிக ஸ்தலம், ஒரு பொருள்களை பரிமாற்றம் செஞ்சு கூடிய, கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடிய முக்கியமான இடம்னு பார்க்குறப்ப அது ஈரோடு நகரமாக இருக்கும், மாவட்ட தலைநகர்னு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்து சூரியனாக இருக்கும் பட்சத்தில் சிவன் கோயில், அந்த கான்செப்டை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதே இது உங்களுக்கு வந்து கடகம்னு வச்சுக்கோங்க. கடகம்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆற்றை குறிக்கும், ஆறு. ஏன்னா அது வந்து சர நீர் ராசி. சரம்னா ஓடக்கூடியதுன்னு அர்த்தம், நீர்னா தண்ணி. அப்போ சரநீர்னா தண்ணி ஓடிக்கிருந்தால் அதை வந்து நம்ம ஆறுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை தெய்வம் இருக்கக்கூடிய ஸ்தலம் எங்கே இருக்கும்? அந்த ஒரு ஆத்தங்கரையை ஒட்டின ஒரு கோயிலாக இருக்கணும். அதுதான் ரொம்ப மெயின். இதுக்கெல்லாம் என்ன சொல்லணும், அந்த மாதிரி இடமே எங்கள் ஊரில் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்க. அப்போ என்ன சொல்லுவோம்னா மனசால் கற்பனை பண்ணிக்கிறது. இப்போ வந்து அரேபியாவில் ஒருத்தர் இருக்கான், அவன் நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறான், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுக்கு போடான்னு சொல்ல முடியுமா? பாலைவனத்தம் இல்லையா? அப்போ மனசால் கற்பனை பண்ணிக்கிறது. எப்படி கற்பனை பண்ணிக்கிறது? ஒரு அவங்க இருக்கிற ஏரியாவில் ஒரு ஆறு போகிற மாதிரியும், அவன்கிட்ட போய் நீ சுப்பிரமணியரை வழிபடு, சிவனை வழிபடுன்னு சொல்ல முடியுமா? நீ அந்த ஆத்தங்கரையில் ஒரு மசூதி இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்க, அங்கே நீ வந்து தொழுகிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கங்க. இதே ஒரு கிறிஸ்டியன் கேட்குறான்னு வைங்களேன், அவனுக்கு இதே மாதிரி தான். நீ இருக்கிற பகுதியில் ஒரு ஆறு இருக்கிற மாதிரி மனசால கற்பனை பண்ணிக்க, அங்கே நீ வந்து இப்போ இவரை ஏசோவோ மாதாவோ நீ வந்து பிரார்த்தனை பண்ணுற மாதிரி நினச்சிக்கன்றப்ப நேராக போய் நம்ம வந்து அந்த மாதிரி தரிசனம் பண்ணுறத விட 100 மடங்கு நமக்கு வந்து அந்த பலிதம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது நம்ம எவ்வளவு நேரம் அந்த நினைக்கிறோம்னா 3 செகண்டு தான். அந்த மனசால கற்பனை பண்ணுறது 3 செகண்டு தான். இதை செய்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து நன்மை கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக சிம்மம். சிம்மம்னாவே நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், நிர்வாகம். ஒரு நிர்வாக ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்கோ அதை அந்த தான் எடுத்துக்கிறணும். அதுவும் குறிப்பாக இப்போ ஈரோடு முதல் சொன்னோம், ஈரோடாக இருந்தால் கூட பக்கத்தில் ஏதாவது ஒரு தாலுகா ஆஃபீஸோ இல்லைன்னா ஒரு கலெக்டர் ஆஃபீஸோ இந்த மாதிரி ஒரு நிர்வாக ஸ்தலம் இருக்கிற மாதிரி பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இதே இது உங்களுக்கு வந்து கன்னிராசி. கன்னிராசின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இடமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு படகுல இருக்கிறா. அப்படி இருக்கிறப்ப ஒரு கையில் வந்து இந்த தீச்சட்டி இருக்குவாங்க, அதை வச்சுருக்கிறாங்க. இன்னொரு கையில் வந்து நெற்கதிரை வச்சுருக்கிறாங்கன்றதான் அடையாளம். இது என்ன அர்த்தம்னா அந்த நிலத்து, இது வந்து நிலராசி. எது? கன்னின்றது நிலராசி, உபய நிலம்னு சொல்கிறது.
அந்த குறியீடெல்லாம் எப்படி தான் அந்த காலத்தை எடுத்தாங்கன்றதெல்லாம் அதை சொன்னோம்னா நமக்கு மேல் புல்லரிக்கும். அதை மட்டும் சொல்கிற ஒன்றும் தப்பே ஒன்றும் கிடையாது. இப்போ ரிஷபமும் நிலராசி, கன்னியும் நிலராசி, இங்கே மகரமும் நிலராசி, மூணுமே நிலராசி தான். ஆனால் இந்த மகர ராசி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து சர நிலம்னு சொல்லுவோம். சரம்னா நகர்ந்துக்கிட்டே இருக்கிறவுடைய நிலம். எங்கேயாவது நகருமா? நிலம் நகர்றதை பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்த்துருக்கீங்களா? இல்லை. ஆனால் நகரம் எங்கே நகரம்னா நம்ம சகதின்னு சொல்கிறோம் பாருங்க. மழை பெஞ்சோம்னா கீழே அந்த மிதிச்சோம்னா அந்த தண்ணி நகழுதா இல்லையா? அது மாதிரி இந்த மகரம்னாவே உங்களுக்கு வந்து முதலையை குறிக்கும். முதலை எங்கே இருக்கும்? அந்த மாதிரி சேறு சகதி சார்ந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால தான் அந்த மகர ராசிக்கு வந்து மகரம்னு பேர் வச்சது. அதே மாதிரி அங்கே ரிஷபம் சொன்னோம் பார்த்தீங்களா? ரிஷபம்னா காளை, காளைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பசுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி. இந்த இடத்துல இன்னொரு கருத்தையும் சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு எந்த குறியீடு வச்சுருக்கிறாங்க? எருது தான் வச்சுருப்பான். காலபுருஷனுடைய இப்போ காலபுருஷ தத்துவம் பேசணும் பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவது ராசி வந்து ரிஷபம், சரிங்களா? அது கூட குறியீடு பார்த்தீங்கன்னா எருது தான். அதே குறியீடை தான் நம்ம வந்து நம்ம இதுக்கு வச்சுருக்கோம், ஷேர் மார்க்கெட்டுக்கு வச்சுருக்கிறோம். இப்போ பங்கு வர்த்தகம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வச்சுருக்கிறோம். அது மாதிரி எல்லாமே பார்த்தீங்களா தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம வந்து ஜோதிடத்துக்குள்ளே வந்தே ஆகும். அதே இப்போ கிழமை சொல்கிறோம் பாருங்கள், இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்களா? செவ்வாய் புதன் வியாழனில் இதிலிருந்து ஆரம்பித்து அப் டு டாப்பு எல்லாமே இந்த ஜோதிடம் வானியலுக்குள்ளேயே அடங்கிரும். இதைத்தான் நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரைட்டு. இப்போ வந்து கன்னிக்கு சொன்னோம். கன்னின்றது உபய நிலம்னா இது என்ன உபய நிலம்? நிலம் அசைகிறத கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த சகதியை பார்த்துருக்குறோம். நிலம் நடக்குமா? நடக்குது. ஒரு கர்ப்பிணி இல்லையா, ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உடம்பு தானே இல்லையா, அது வந்து நிலத்தத்துவம் தான். அப்போ ஒரு பெண்ணு நடக்கிறா, அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு குழந்தைய தாங்கிக்கிட்டு நடக்குன்றப்ப அந்த நிலமே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டுன்றப்ப அதை உபய நிலம்னு சொல்கிறேன். எவ்வளவு அந்த காலத்தில் அதை குறியீடு வச்சிருக்கான்றத நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவு சிந்தனை பண்ணியிருந்தால் இந்த மாதிரிலாம் பேர் வச்சுருப்பாங்கன்றதை சொல்கிறதுக்காக இந்த இடத்துல சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த கன்னிராசி பக்கத்தில் ஏதாவது ஒரு மருத்துவமனை இல்லைன்னா ஒரு தொழிற்சாலை, அங்கே ஏதாவது ஒன்று புதுசாக உற்பத்தி பண்ணணும், இல்லைன்னா ஒரு சீரமைக்கணும், அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கும். அந்த ஊரில் அது ஒரு பிரபல்யமாக இருக்கும். அங்கே இருக்கிற ஒரு கோயில், நான் முதல் சொன்ன மாதிரி சூரியன் இருந்தால் சிவன் கோயில், அந்த கான்செப்டை அப்படியே எடுத்துக்கிற வேண்டியதுதான். அந்த மாதிரி பக்கத்தில் இல்லைங்க, எங்கள் ஊரில் இருந்து 400 கிலோமீட்டர் கழிச்சு தான் அப்படி இடம் இருக்குன்னா அங்கே போகவே தேவையில்லை, கற்பனை பண்ணிக்கிறோம். அது மாதிரி ஒரு கோயில் இருக்கிற மாதிரியும் நம்மளே அந்த சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரிலாம் நினச்சிக்கிறலாம், தப்பே கிடையாது. அடுத்து வந்து துலாம் இல்லைங்களா? துலாம்னா நீதின்னு சொன்னேன். அப்போ அது வந்து ஒரு காற்று ராசி, அறிவு ராசி இல்லைங்களா? அப்போ ஒரு நீதிமன்றம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்தில், இல்லாட்டினா ஒரு பள்ளிக்கூடமோ கல்லூரியோ இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் சென்டர் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கோயிலை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து இங்கே விருச்சகம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திறநீர். திறநீர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரே இடத்துல இருக்கணும். ஆமாம், அது சரநீர்ன்றது ஆற்றுன்னு சொன்ன கடகத்தை, இது வந்து ஒரே இடத்துல தண்ணி நிற்கிதுன்னா குளம் இல்லைங்களா? அப்போ ஒரு குளத்தங்கரையில் இருக்கிற கோயில், சரிங்களா? குளத்தங்கரையில் இருக்கிற கோயிலை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வழிபடணுன்றது கணக்கு. அதுக்கு அடுத்தபடியாக தனுசு. தனுசுன்றது உங்களுக்கு சொன்னோமா, அது வந்து ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்கிற மாதிரியோ, ஒரு கோர்ட்டு இருக்கிற மாதிரியோ, இல்லாட்டினா ஒரு புனிதமான ஒரு கோயில் இருக்கிற மாதிரியோ, இப்படி இடங்களில் ஒரு ஏர்போர்ட் இருக்கிறது, தூதரகம் இருக்கிறது, இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசின்னா உங்களுக்கு முதல் நான் அதே மாதிரி இந்த தனுசுல வந்து ஆன்மீகம் சம்பந்தமான இடங்கள், புனித ஸ்தலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி இடங்கள்லையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக மகரம். மகரம்ன்றது உங்களுக்கு வந்து முதல்ல சொன்னால் அசையக்கூடிய ஒரு இடம், சதுப்பு நிலம்னு அதை சொல்லுவோம். அப்படி இடங்கள்ல தண்ணியும் இருக்கணும், அது கொஞ்சம் நிலமாகவும் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் மழை இல்லாட்டினா அது வறண்டு போகிற மாதிரி, அப்படி இடங்கள்ல இருக்கிற கோயில். இப்போ ராமநாதபுரம் பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கோயில்களும் பூராமே அப்படி இடங்கள்ல தான் இருக்கும். அப்படி இடத்துல கோயிலை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறணும். அதற்கு அடுத்தபடியாக கும்பம். கும்பம்ன்றது உங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த ஒரு இடம் இல்லைங்களா? அப்போ அறிவுக்கு எங்கே முக்கியத்துவம் இருக்கிற மாதிரி இடங்களில் செய்யலாம். பாராளுமன்றம், மாநகராட்சி மேயர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அமைப்பு மாதிரி இருக்கிற ஆளுங்க அங்கே வந்து நிறைய உங்களுக்கு கவுன்சிலர் வந்து எல்லாம் இருப்பாங்க. ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிற மாதிரி இடத்த நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கோயில். இதே இது மீனம். மீனம்னு போகிறப்ப அது வந்து உபயநீர். உபயநீர்னா தண்ணி வந்து போய்கிட்டு இருக்கணும், கடல் மாதிரி அலை அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடலில் இருக்கிற தண்ணி வந்து மேகமாகி மேலே போகுது, மேகமாகுது, திரும்ப மழை பொழியுது. அப்போ அது வந்து ஒரு ரீசைக்கிள் மாதிரி. அப்போ அந்த கோயில் வந்து உங்களுக்கு வந்து கடல் சார்ந்த இடத்துல இருக்கிற கோயிலாக இருக்கணும். அது வந்து சூரியனாக இருக்கும் பட்சத்தில் சிவன், செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் சுப்பிரமணியர். அப்படி பார்க்குறப்ப இப்போ வந்து திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடல் சார்ந்த சுப்பிரமணியர் கோயில், அங்கேயே உள்ளுக்குள்ளேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த மாதிரி நம்ம எடுத்து தெய்வத்தை வழிபடலாம். நேராக போய் வழிபடுறதை விட நம்ம மனசால கற்பனை பண்ணிக்கிட்டு தினசரி காலையில் எந்திரிக்கிறப்பே ஒருத்தர் ஜாதகத்தில் மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நல்லது செய்கிறாருன்னு இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கிற மாதிரியும் அவரை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரியும், நம்ம தரிசனம் பண்ணுறப்ப அவருக்கு வந்து தீபாராதனை காமிக்கிற மாதிரியும் நம்ம மனசால கற்பனை பண்ணிக்கிற 3 செகண்டு இதை மட்டும் காலையில் எந்திரிக்கிறப்ப ஒரு தடவை, நைட்டு படுக்க போகிறப்ப ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அற்புதமாக நமக்கு வந்து வேலை செய்யும்.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து இந்த 12 வீடுகளுக்கும் உண்டான அதிர்ஷ்ட தெய்வங்களும் அதிர்ஷ்ட வீடு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது இதை வந்து விலாவரியாக வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இதுதான்.
இது வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலும் உங்களை சந்திக்கிறோம் சார்.
சந்தோஷம்
அது வரைக்கும் நன்றி.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.